Hello friends, welcome to Rin Samayal. இன்றைக்கி நம்ம Rin Samayal சேனலில் டீ கடை muttai bonda எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த போண்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வாங்கி சாப்பிட்றது மாதிரியே டேஸ்ட்டாக அப்படியே இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு இந்த போண்டாவை சட்டுன்னு செஞ்சிடலாம். கடலை மாவு இருந்தால் போதுங்க. இந்த டீ டைம் ஸ்நாக் ரெசிபியான போண்டாவை சட்டுன்னு செஞ்சிடலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். போண்டா செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கணும். அதே கப்பில் 1/4 கப் அளவு அரிசி மாவு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்காக 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களும் நல்லா மிக்ஸ் ஆகிரும். இது கூட சூடான எண்ணெயாக 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெய் சேர்த்துருக்கனால மாவில் சின்ன சின்ன உருண்டைகள் இருக்க மாதிரி இருக்கும். அதை எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். கட்டிகள் இல்லாமல் நைஸாக பிசைஞ்சுக்கோங்க. மொதவே அதிக தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவில் தண்ணி அதிகமாயிரும். நான் எடுத்திருந்த கப்பில் 1.25 கப் அளவு தண்ணி இந்த மாவுக்கு தேவைப்பட்டது. நீங்கள் எடுக்கிற மாவுக்கு எந்தளவு தண்ணி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். நான் எடுத்திருந்த 1 கப் அளவு கடலை மாவு 4 முட்டைக்கு கரெக்டாக இருந்தது. எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்தோம்னா muttai bonda நமக்கு கடைகளில் கிடைக்கிறது மாதிரி அப்படியே வீட்டில் ஈஸியாக செய்யலாம். டீ கடையில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டிலே செய்யலாம். இப்போ பாருங்கள், மாவு இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருந்தாலும் மாவு வேகாது. இதுதான் சரியான அளவு.
அடுத்ததாக நம்ம முட்டையை ரெடி பண்ணிடலாம். muttai bonda செய்கிறதுக்காக 4 முட்டையை எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டைகளை முழுசாகவும் மாவில் முக்கி எடுத்து muttai bonda செய்யலாம். நான் இன்னைக்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ண முட்டைக்கு மேலே மிளகும் உப்பும் கலந்த தூளை லைட்டாக தூவிக்கலாம். இந்த மாதிரி தூவிட்டு muttai bonda செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம muttai bonda பொரிச்சிடலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்க முட்டையில் இருக்க மஞ்சள் கரு கீழே விழுந்துடாமல் எடுத்துட்டு மாவில் வச்சு நல்லா முக்கி எடுத்துக்கணும். இதை மாதிரி நல்லா முக்குனதுக்கு அப்புறமா எண்ணெயில் போட்டுடலாம். இதே போல் எல்லா முட்டைகளையும் மாவில் முக்கிட்டு எண்ணெயில் போட்டணும். நான் இன்னைக்கு ரெண்டு ரெண்டாக போட்டு தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்பப்போ நல்லா திருப்பி விட்டுருங்க. அப்போ தான் முட்டை போண்டாக்கு மேலே இருக்க மாவெல்லாம் நல்லா வேகும். எண்ணெயிலேருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். டீ கடை muttai bonda ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா முட்டைகளையும் பொரிச்செடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான snack recipe. டீ கடை muttai bonda உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.